நிலவுலாவிய நீர்வழிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தினமும் திருவாசகம் குறித்து சிவபுராணம் குறித்து ஒவ்வொரு வரியாக சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி அந்த வரி குறித்து பார்ப்போம். நேயத்தே நின்ற அப்படின்னா நேயர்கள் நெஞ்சில் நின்ற. யார் இதுல நேயத்தே நேயர்கள்? சிவன் அடியார்கள், சிவ பக்தர்கள், சித்தர்கள், பித்தர்கள், ஞானிகள், இப்படி சொல்லலாம். யாரெல்லாம் அந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்க நெஞ்சில் தான் அவர் நிற்கிறாராம், நேயர்கள் நெஞ்சில். அதுதான் நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நிமலன், நிமலன் என்றால் மாசற்றவன் என்று பொருள். மலன்னா மாசு, நிமலன்னா மாசற்ற. மாசரு பொன்னே காசரு விரையே என்று இளங்கோவடிகள் பேசுவார் இல்லையா சிலப்பதிகாரத்தில். அப்போ மாசரு பொன்னேன்னா அப்போ பொண்ணுல மாசு இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தானே அவர் அந்த பிரிக்கிறார் அந்த பொண்ணை கூட, மாசரு பொண்ணே. அதில் மாசு கலந்தாதான் அது பொண்ணு, செப்பு கலந்தால்தான் தங்கம் ஜொலிக்கும். அது தங்கமா என்பதை உறுதிப்படுத்துவது கூட ஒரு கருங்கல் தான் தேவைப்படும். சின்ன கல்லில் உராசி தான் அது தங்கமா என்று சொல்லுவார்கள். அப்போ மாசற்ற என்பதுதான் இந்த இடத்துல நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, அந்த மாசற்றவனுடைய திருவடியை போற்றி. இந்த மாசற்ற என்பதுக்கு நம்ம எப்படி பொருள் கொள்ளணும்னா, சிவபெருமான் அந்த நெருப்பு வடிவம், அக்னி வடிவம். நெருப்பை யாருன்னா ஒருத்தர் அழுக்காக்கி விட முடியுமா? நீங்கள் எதை போட்டாலும், எந்த குப்பையை போட்டாலும், எந்த அழுக்கை போட்டாலும் தன்னகத்தை அதை வாங்கி கொண்டு விடும், அதை அழித்து விடும். அதுதான் சிவபெருமான். அப்போ அழுக்கே பண்ண முடியாது. இன்னும் நெருப்புல ஒரு விசேஷம், எல்லா பொருளும் தலைகீழாக போகும். எல்லா பொருளுக்கும் தலைகீழ் ஈர்ப்பு சக்தி உண்டு, புவியீர்ப்பு சக்தி கீழ் நோக்கி வரும். ஆனால் இந்த நெருப்பு மாத்திரம்தான் மேல் நோக்கியே போக, தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு இது என்னன்னா நெருப்பு. அந்த நெருப்பு வடிவம் கொண்டவர் தான் சிவபெருமான். அதுதான் நேயத்தே நின்ற நேயர்கள் நெஞ்சில் யார் நின்றாலும், ஒரு அடியார் கூட்டத்தில் போய் நம்ம பாடினாலும் அல்லது ஒரே ஆளே நின்று ஒரு சிவாலய வாசல்ல, அது கூட வள்ளலார் சுவாமிகள் வந்து அவர் தான் முதல் முதல் இந்த திருவாசக முற்றோதுதலை துவங்கி வச்சது. அப்ப யார் அங்க நேயரா இருக்கிறது? வள்ளலார் சுவாமிகளுடைய புது மனைவி, திருமணம் நடந்து அப்பதான் வர்றாங்க அந்த வீட்டுக்கு. அந்த வீட்டுக்கு வந்து முதலிரவு ஏற்பாடுகள் நடக்கிறது. வள்ளலாருடைய துணைவியார் வந்த உடனே வள்ளலார் தன்னுடைய மனைவிக்கு வைத்த முதல் அடுக்களை வேலை என்ன தெரியுமா? அங்கே போனீன்னா ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்கும், அதில் ஓலைச்சுவடிகள்லாம் இருக்கும், எடுத்துட்டு வான்றார். ஓலைச்சுவடிகளை எடுத்து கொண்டு வருவார். அதை பிரித்து பாட்டு பாடுறாரு. போகுது போகுது, முதல் ஜாமம் போகுது, ரெண்டாம் ஜாமம் போகுது, மூணாவது ஜாமம், நாலு அஞ்சு என்று சிவராத்திரி போல் அன்றைக்கு கண் விழித்து அந்த முதலிரவு அன்னைக்கு முற்றோதலை நடத்துகிறார் வள்ளலார். அப்ப நேயராய் இருந்தது யாருன்னா அவருடைய மனைவி. அப்ப அவருடைய நெஞ்சிலே அவர் நிற்கிறார். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. எந்த நேரமும் அந்த இறை வணக்கத்திலே இருக்கிற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், ஆபத்து, இழப்புகள் நமக்கு தெரியாது. அவைகளை நாம் கடந்து விடுவோம். ஏதோ ஒரு அசுர சக்தி நம்ம மீது மோதணும்னு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய வேகத்தோட போக செல்லக்கூடிய ஒரு ரயிலை எடுத்துக்கலாமா? இப்போ என்னென்னவோ வந்திருக்கு இல்லையா? அது வந்து மோதுறதுக்கு பதிலாக ஒரு மெல்லிய காற்று வந்து மோதினா எப்படி இருக்கும் நம்ம மேலே? அதுதான் முன்னாடியே நம்ம சொன்னோம், வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க வெல்க பார்க்குறப்பயே சொன்னோம். இப்போ இந்த இடத்துல மாணிக்கவாசக பெருமான் நேயத்தே நின்ற நிமலனடி வெல்க போற்றி. நேயம்னா யாருன்னு நம்ம சொல்லிட்டோம், நேயர்கள் தான் வணங்குற எல்லாருமே. இப்போ ஆல் இண்டியா ரேடியோலாம் பாடல் கேட்கும்போதெல்லாம் பழைய ஆட்கள்லாம் பாருங்கள், சிலோன் ரேடியோலாம் கேட்டிருப்பாங்க, நேயர் விருப்பம்னு சொல்லுவாங்க. நேயர் விருப்பம்னு சொல்லி யார் இந்த ஊர் இன்னார் இந்த பகுதியில் இருக்கிறாங்க, இந்த பாடலை கேட்டிருக்கிறாங்கன்னு அதை அப்படியே ஒளிபரப்புவாங்க. இப்போ இந்த யாரெல்லாம் வந்து பெருங்கூட்டம் அந்த முற்றோதலுக்கு போகிறாங்களோ, சிவபுராணத்தை பாடுகிறார்களோ அவர்களெல்லாம் நேயர்கள். எனக்கு படிக்க தெரியாதுங்க, மாணிக்கவாசகர் எழுத்தே தெரியாது, அது எந்த மொழியில் இருக்குன்னு தெரியாது. எந்த மொழியை பார்த்தாலும் எனக்கு ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி தான் இருக்கும். அது ஒரு ஏதோ ஒரு வடிவம் மாதிரி தெரியும், ஓவியம் மாதிரி தெரியும். அது இதுதான் எனக்கு வாசிக்க தெரியாது. பரவாயில்ல, பக்கத்தில் ஒருத்தர் பாடுவாங்க, நீங்கள் அதை காது கொடுத்து கேட்டு அந்த பொருள் விளங்காவிட்டாலும் அந்த சொல்கிறவர் அதை விளங்க சொல்லணும். அது பின்னாடி அந்த வரி வரும், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். இப்போ நம்ம இந்த வரியில் அதை எடுத்தோம்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இப்போ இது இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா, நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி. நேயத்தே யாரெல்லாம் நேயர்கள்? பக்தர்கள்லாம் நேயர்கள் தான், குருக்கள் நேயர் தான், ஓதுவார் நேயர் தான். அந்த ஓதுவாருக்கு வந்து அந்த ஒளிபெருக்கியை சரி பண்ணி கொடுக்குறாரு பாருங்க, அவர் கூட நேயர் தான். ஏன்னா அவர் அந்த ஒளி வாங்கி சரி பண்ணுகிற பொழுதே அவர் காதுலையும் விழுகுது. அவர் தான் சவுண்டு கரெக்டாக வைக்கிறாரு, அந்த தெளிவாக வார்த்தைகள் புரிகிற மாதிரி, எக்கோ இருக்குதான்ற மாதிரி. அவரும் அந்த இடத்துல நேயர் ஆயிடுறாரு. யாரோ ஒருத்தர், ஏப்பா அந்த சிவாலயத்துக்கு போனாக்கா அன்னதானம் பண்ணுவாங்கப்பா பிரதோஷத்துக்கு, பௌர்ணமிக்கு என்று உணவுக்காக கூட வருவாங்க. இன்னும் சிறப்பாக நம்ம குறிப்பாக சொல்லணும்னா, சென்னையில் வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் செல்லுகிற வழியில் இருக்கிற ஒரு சிவாலயம் மேகநாதேஸ்வரர், உடனுறை மேகாம்பிகை. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா, நடிகர் விவேக் வந்து கடைசியாக ஒரு சிவராத்திரியில் கலந்து கொண்டது அந்த சிவாலயத்திலே தான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு, பிரதோஷம் அன்னைக்கு அஞ்சாயிரம் பேருக்கு மேலே தான் அன்னதானம் ரெடி பண்ணுவாங்க. கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். வருபவர்களெல்லாம் சிவனடியார்கள் இல்லை, வருகிறவர்களெல்லாம் சிவனடியார்கள் இல்லை. அந்த ஆலயத்தை சுற்றி நடுத்தர மக்களுக்கும் கீழாக வாழக்கூடிய வறிய நிலையிலே உள்ளவர்களும் எளிய மனிதர்களும், அது இப்போ சமீப காலத்தில் வடநாட்டிலிருந்து வந்த கூலி வேலை செய்கிற சகோதரர்கள் கூட அந்த ஆலயத்திற்கு வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த அன்னதானத்திற்காகவே வருகிறார்கள். அதை நம்ம வந்து கொச்சைப்படுத்த இல்லை. இதில் அந்த அவர் சொல்லுவது என்னன்னா, இந்த உணவுக்காக பிரசாதத்துக்காக வர்றாங்க பாருங்க, அவங்க நெஞ்சிலையும் நிற்கிறாரு, அவர்களும் நேயர்கள் தான்.
ரெண்டு தடவை தான் பிரசாதம் வாங்க வருவான். அதுக்கப்புறம் அந்த பிரசாதம் மறைஞ்சு போய் அந்த பிரவாகம் தான் நிற்கும். அதுதான் நேயத்தே நின்ற நிமலன் அடி. நிமலன் நெருப்புல நம்ம போட்டால் என்ன ஆகும்? குப்பை குப்பை எரிஞ்சு போய்டும். அந்த குப்பையில் உள்ள அழுக்குகளும் போய் மறைந்து விடும். அதுபோல் நம்ம பக்தியே இல்லாமல் ஒரு நாத்திகனா ஒரு சிவாலயத்தில் நுழைஞ்சு ஒரு பத்து வாரம் அவன் அந்த பிரசாதம் வாங்குவானா, அன்னதானம் வாங்குவானா? பசி அடங்கின பிறகு அந்த ஆலயம் அவனுக்கு ஞாபகம் வரும். பசி வருகிற நேரம் அந்த ஆலயம் ஞாபகம் வரும். அது திருமூலரை எழுதிய அந்த இதை வச்சிருக்கிறாங்க. யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி அங்கே செய்கிறாங்க. அது மேகநாத ஆலயத்தில் இன்னமும் அது ஒரு மிகச்சிறந்த விசேஷமாக இருக்கிறது எல்லா உயிரினங்களுக்குமே. அப்போ அது போல் நிற்கிறவங்க நெஞ்சில் அவர் நிற்கிறாரு. இப்போ வரும்போது இவன் அன்னதானம் பண்ணுன்னு சொல்ல மாட்டான், ஆலயத்துக்கு போனான் இன்னொரு நபர்கிட்ட சொல்லுவான். அவன் சிவபக்தனாக இருக்க மாட்டான், அவன் ஒரு வடபுலத்திலேருந்து வந்தவனாக இருப்பான். அப்போ இவன் கேட்பான், எந்த ஆலயம் எங்கே இருக்குது? அப்போ இது வாங்கினவன் வாயில் அது வரும், அங்கே ஒரு சிவன் கோயில். அப்போ நேயத்தே நின்ற, அப்படி இன்னொருத்தனுக்கு அடையாளம் காட்டுறவனுடைய நெஞ்சிலையும் சிவபெருமான் நிற்பார். அந்த கேட்கிற தோழன் என்ன பண்ணுவான், சகோதரன், சரி நம்ம ஹோட்டலில் போய் கொடுத்து சாப்பிட்றோம், இந்த பக்கத்தில் ஆலயம் இருக்குது, அங்கே போயிட்டு வரலான்னு பார்த்தோன்னா அங்கே இருக்கிற அந்த எழுச்சி அதெல்லாம் அவனுக்கு பெரிய பரவசத்தை கொடுத்துரும். அந்த வாத்திய கணங்களோடு அந்த உற்சவ மூர்த்தி உலா வருகிற பொழுது அங்கே இருக்கிற பக்தர்கள் எழுப்புகிற கோஷம், அங்கே ஒலிக்கக்கூடிய திருவாசகம், அந்த பரவசம் இவனுக்கும் தொற்றிக்கொள்ளும். இந்த சில கிராமங்கள்ல அந்த தீப்பிடிக்கிற சம்பவம் ரொம்ப கோர சம்பவம், நான் பார்த்துருப்பீங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் கூட அதை கடந்தே வந்திருக்கிறேன். அந்த ஓம் சுவாமியே சரணம். வாங்க சின்னம். இப்போ இந்த தீப்பிடிக்கிற பொழுது பார்த்துருங்க, மலை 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 மலைன்னு போகும். ஒரு குடிசை எரியும், அந்த வெப்பத்தில் பக்கத்தில் உள்ளது பிடிக்கும், அப்படியே அடுத்தடுத்து அப்படியே போயிடும். இந்த சிவனடியார்களோடு நெருக்கி நாம் உட்கார்ந்துருக்கிற பொழுது நம்மளுக்கும் அப்படியே அந்த பரவசம் பற்றிக்கும். சுற்றி கற்பூரம் வச்சுட்டு நடுப்புற ஒரு கற்பூரம் வச்சோம்னாக்கா அது எப்படி அது தீப்பிடிக்காமல் இருக்குமா? அந்த சூட்டில் அதுவுமே பிடித்து கொள்ளும். அதுபோல் அந்த கலந்துடுறது, நம்ம இரண்டரை கலந்துடுறது. அதுக்காகவாவது சிவாலயங்கள் நீங்கள் எதுவுமே வேணாம், நீ ஒன்றுமே வேணாம், எனக்கு திருவாசகம் தெரியாது, அந்த பாடல்கள் தெரியாது, மாணிக்கவாசகரை பற்றி தெரியாது, ஆனாலும் அந்த ஆலயத்தில் நான் மலைக்கு ஒதுங்கினேன், அன்னதானத்துக்கு ஒதுங்கினேன். அவங்க மனசெல்லாம் கூட அவர் நிற்பார். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நிமலன் என்பது மாசற்றவன். மாசுன்னா அழுக்கு, தூசு. இப்போ சைவம் அசைவம். கலைஞர் தான் ஒரு இதில் வேடிக்கையாக சொல்லுவார், திமுகவுக்கு போட்டியாக தானே அண்ணா திமுக ஆரம்பித்தாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கலைஞர்கிட்ட ஒரு முறை கேட்குறாங்க. அப்போ கலைஞர் சொன்னார், சைவத்துக்கு முன்னாடி ஆ போட்டால் அசைவம், ஹிம்சைக்கு முன்னாடி ஆ போட்டால் அகிம்சை. இப்போ அது மாதிரி திமுகவுக்கு பக்கம் முன்னாடி ஆ போட்டாங்கன்னா அது அதிமுக அப்படின்னா அது அசுத்தங்கிறத அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிமலன் குற்றமுள்ளவன், மாசுள்ளவன். மலன்னா குற்றமுள்ளவன், மாசுள்ளவன். நிமலன் மாசற்றவன். அதுபோல் ரொம்ப எல்லா இடங்கள்லையும் பார்த்தா இது திருப்பி திருப்பி இந்த இது வார்த்தை ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். சுடராக, நெருப்பாக. அப்போ அந்த நெருப்பில் போய் நம்ம அழுக்கு பண்ண முடியுமா? நெருப்பு அழுக்கு ஆக வாய்ப்பே கிடையாது. தலைகளாக நிற்கவும் வாய்ப்பே இல்லை. அந்த வகையில் யாரெல்லாம் நேயர்கள், சிவபெருமானுடைய திருவடிகளை பற்றியவர்கள் எல்லாமே நேயர்கள் தான். உழவார பணிக்கு போவாங்க, மந்திரம் தெரியாது, கருவறையில் போய் அவங்க பணி செய்ய போகிறதில்ல, மந்திரங்கள் சொல்ல தெரியாது. ஆனால் அந்த குளத்தை தூர்வாரிக்கிட்டு இருப்பாங்க. அது நூறு நாள் வேலை திட்டம்லாம் இல்லை, சேக்கிழார் உழவார பணி மன்றம்னே இருக்குது. அவர்களுடைய வேலையெல்லாம் என்னன்னா பயணப்பட்டு கொண்டே வருவாங்க. எங்கெல்லாம் சிவாலயங்கள் சிதிலமடைந்திருக்கிறதோ அல்லது தூர்வாரப்படாமல் இருக்கிறதோ, விளக்கு எரியாமல் இருக்கிறதோ, அங்கே போய் ஆலயத்தை சுத்தம் செய்து விளக்கேற்றி சுற்றுச்சுவர்களை சுத்தம் பண்ணி கோபுரத்தில் இருக்கிற செடிகள்லாம் பிடுங்கி எறிஞ்சு இந்த திருப்பணியில் தங்களை ஈடுபடுத்தி கொள்வார்கள். நாயன்மார்களை விட உயர்ந்தவர்கள் அவர்கள்.
சிவன் அடியார்கள்னா அவங்க தான். திருவாசகம் தெரியாது, படிக்க தெரியாது, மந்திரம் தெரியாது. அதனாலதான் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகம விதிகள்லாம் என்னென்ன மந்திரங்கள் இருக்கிறதோ, ஆகம விதியெல்லாம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாமே நீங்கள் திருவாசகத்தை படித்தாலே அதில் அடங்கிடும். அது எல்லாத்துக்குள்ளேயும் அடக்கம். அதுபோல் இந்த உழவார பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் யாராவது ஒரு பூக்காரங்க தினமும் அந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணி பூக்களை பறித்து கொண்டு வந்து அந்த ஆலயத்தில் கொடுக்குறவங்களா இருக்கும். அவர்களெல்லாம் நாயன்மார்கள் வரிசையிலே நம்ம பயப்படாமல் நிறுத்தலாம். ஏன்னா அன்றாடம் அந்த வர சாமிகளுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் இருக்கார், நல்ல சிவபக்தர். என்ன பண்ணுவார், எல்லாரும் சில பேர் ஆலயத்தை தூய்மையாக வச்சுக்கணும். அந்த நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் பேர் உணவுக்காகவே ஆலயங்களுக்கு முதல்ல வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சிவபெருமானை அங்கே போய் நெஞ்சில் நின்று அதுக்கப்புறம் அவர் மாசு இல்லாமல் அவங்க மனசில் உள்ள அழுக்கெல்லாம் நீக்க போகிறாரு, அது வேற. அவர்கள் ஆரம்பத்திலே வருகிற பொழுது அன்னதானம் சாப்பிட்டுட்டு அந்த தட்டை என்ன பண்ணுவாங்க, பக்கத்திலே வச்சுட்டு போயிடுவாங்க. ஆலயத்தில் அப்படியே இருக்கும். அந்த கோடீஸ்வரர் அதையெல்லாம் சேகரிச்சுட்டு போய் அந்த குப்பையில் போடுவார். ஆனால் இப்பாட தெரியாது. சாப்பாட்டுக்கெல்லாம் நிதி கொடுப்பாரு, அரிசி கொடுப்பாரு, எண்ணெய் கொடுப்பாரு, பருப்பு கொடுப்பாரு, சிலிண்டர் கொடுப்பாரு. ஆனால் அந்த நமச்சிவாய இதை வந்து அவருக்கு திருவாசகத்தை வாசிக்க தெரியாது. மனப்பாடமாக பாடல்கள் கொஞ்சம் தெரியும். இந்த இவர் செய்கிறார் பாருங்க இந்த பணி, அந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணுறது, அது ஆகச்சிறந்த பணி. அவரெல்லாம் நேரம் அவருடைய மனசெல்லாம் மாசு இல்லாமல் வரக்கூடியவர். இன்னொன்று அதை பார்க்கணும். அது என்ன நிமலன் அடி போற்றி அப்படின்னாக்கா அங்கே அளவுகோலே இல்லை. இன்னைக்கு சில மந்திரி பிரதானிகளை பாருங்கள், முதலமைச்சரை பாருங்கள், உயர் அதிகாரிகளை பாருங்கள், கடைநிலை ஊழியர்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. இவங்களுக்கு அடுத்த கிரேடு உள்ளவங்கள்ட்ட சொல்லி அடுத்ததை வேலை செய்ய சொல்லுவார்கள். அப்போ அந்த மரியாதையானது ஒரு சராசரியாக அது மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் சிவபெருமான் அப்படி இல்லை, மாசற்றவர். திருமூலருக்கு என்ன அருள் கொடுத்தாரோ அதை தான் மாணிக்கவாசகர் நாயினும் கடையேன், நாய்க்கும் அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவன் நான், எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லக்கூடியவனுக்கும் திருமூலருக்கும் ஞானசம்பந்தருக்கும் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு எப்படி நெஞ்சில் நின்னாரோ அதே போலதான் இந்த நேயத்தை நின்றனா எந்த சிவனடியாராக இருந்தாலும் சரி, சிவபக்தராக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரிதான் அந்த நெஞ்சில தான் நிற்பார்.
எப்படி இருக்கிறாரு? நிமலன் அடி போற்றி, மாசற்று நிற்கக்கூடியவனுடைய அடி போற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். அதனால இதுல வந்து நீங்க கல்லூரி மாதிரி கிரேடெல்லாம் நீங்க வச்சுக்கவே வேண்டியதில்லை. இவர் இந்த நிலையில இருக்கிறாரு, இவருக்கு அருள் கூட கொடுத்துருவார் சிவபெருமான், இவரை விட இவர் அதிக கூட்டங்கள் பேசுகிறார், இவருக்கு அதிகமாக கொடுத்துருவாரு, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. மேடையிலே இந்த திருவாசகத்தை உள்ள முருக, உயிர் உருக, உள்ளொளி பெருக்கி ஒருத்தர் பேசி கொண்டிருப்பார், பாடிக்கொண்டே இருப்பார். அதை ஒருத்தர் வாத்தியம் வாசித்து கொண்டே இருப்பார், ஒருத்தர் ஹார்மோனியம், ஒருத்தர் மிருதங்கம், தபேலா, டோலக்கு, இது எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும். கடக்கோடியில் ஒருத்தர் உட்காந்துருப்பார். நெத்தியில நீர் இருக்காது, ருத்ராட்சம் இருக்காது, ஆனால் சிவன் நெஞ்சில் போயிடுறார். அப்போ அவர் தான் நேயத்தே நின்ற, நேசிச்சா போதும், அவர் நேராக இருந்தால் போதும். நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி, மாசற்றனுடைய திருவடி போற்றி. மாசு இல்லாதது தான் அந்த. அப்போ பக்திலையும் மாசு இல்லாமல் இருக்கணும்ல. இப்போ இவர் அருளில் மாசு இல்லைன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம செலுத்தக்கூடிய பக்தியிலையும் மாசு இருக்கக்கூடாது. இன்றைக்கு கூட அறநிலைத்துறையில் பல இடங்களில் சிறப்பு தரிசனம். நாங்கள் ஒரு தடவை குன்றக்குடி போயிருந்தோம். அங்கே ரெண்டு விதமான ரோ இருக்குது டிக்கெட்டு. ஒன்று ஐம்பது ரூபா நுழைவு கட்டணம், இன்னொன்று நூறுரூபா. அங்கே வேலை செய்யக்கூடிய கிளர்க்கு செக்யூரிட்டிலாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அந்த பொது தரிசனம் வழியாக வந்த உடனே பாதி தூரம் வந்தோடனே அந்த டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல பிரியுது, நூறு ஐம்பது தர்ம தரிசனம். அப்போ அந்த வேலை செய்யக்கூடிய ஆளுங்க அந்த ஐம்பது ரூபான்னு தெரியறத திருப்பி வச்சுட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் பாரு பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க, பொது தரிசனம் அதுக்கு அடுத்து நூறுரூவா தான் போல இருக்குன்னு. அப்போ எனக்கு முன்னாடி வந்தவர் வந்துட்டார் பாதி தூரம், இங்கே வந்து தானே போர்டு திடீர்னு வருது. மனைவி அதுக்கப்புறம் ஒரு மூணு குழந்தைகளோட கூட வர்றாரு. அப்போ வீட்டுக்காரருக்கு ஒரே ஷாக்கு, மனைவி இதில் போயிடலாங்கன்றாங்க. அவர் திருப்பி வீட்டுக்கு போகணும்ல குழந்தைகளை கூட்டிகிட்டு, இல்லை இல்லை வா நம்ம அதில் போயிடுவோன்றாரு. அப்போ அந்த கோயிலில் வேலை செய்கிறவனுங்க மாசோடு இருக்கக்கூடாது. குன்றத்தூர் முருகன் கோயில் நான் அதுக்கப்புறம் நான் போனேன். அப்போ எனக்கு அந்த ப்ரெஸ் கார்டு கொண்டு போயிருந்தேன், கழுத்தில் பத்திரிகையாளர் சங்கம் அந்த இது போயிட்டு அந்த ஐம்பது ரூபா இதை அப்படி திருப்பி வச்சேன். திருப்பி வச்சுட்டு அங்கே உள்ள வழியில் ஒரு ஆள் அனுப்பிக்கிட்டு இருந்தான் காசு வாங்கிட்டு. அதனால கூப்பிட்டு சொன்னேன், எப்பா ஆலயத்துக்கு வரவங்க கஷ்டத்தில் தான் வருவாங்க, நீ அவங்கள மேலும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இப்படி பண்ணாதீங்க, எளியவர்களும் வந்து இறைவனை ஈஸியாக சந்திக்கிற மாதிரி இருக்கணும்னு அதை அப்படி திருப்பி வச்சேன். திருப்பி வச்சோன்னா அதில் நான் போய் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இந்த ஐம்பது ரூபாவில் கூட்டம் அதிகமாக நிற்கிது, நூறுரூவாவில் குறைஞ்சி போச்சு. முன்ன வந்து இதுதான் அப்படிங்கிற பொழுது நீங்கள் பால் எல்லா கடையிலையும் திறந்திருந்தா அந்த இருபத்தஞ்சி ரூபான்னு பால் வாங்கிடுவான். ஒரு இயற்கை பேரிடர், வெள்ளம் வந்து போச்சு, மின்சாரம் இல்லை, ஃப்ரிட்ஜு ஒர்க் ஆகலை, பால் தட்டுப்பாடுன்னா நீங்கள் இரநூறுவா சொன்னாலும் வாங்கிடுவாங்க. அப்போ மக்களை அந்த நிலைக்கு தள்ளுவது. அதில் இந்த மாசு என்பது இந்த ஆலயத்தில் இருக்கிறவங்க, அறநிலைத்துறையில் இருக்கிறவங்களாம் இது கவனம் செலுத்தணும் கண்டிப்பாக. அந்த ஊழியர்கள் நம்பி ஆலயத்தை விட்டுட்டோம்னா அவங்க ஏதோ ஒரு ஹோட்டல் நடத்துகிற மாதிரி நடத்துகிறாங்க, இங்கே நெல் அங்கே போ, அது இது இதெல்லாம் மாசு. அப்போ கடவுள் மாசு இல்லாதவராக இருக்கணும்னு பக்தன் எதிர்பார்க்குறான். அப்போ பக்தன் மாசு இல்லாதவனாக இருக்கணும்ல, கடவுள் யோசிப்பார்ல, எனக்கு அதுக்கும் வழி இல்லாத பாவி நான் மாணிக்கவாசகர். இது வெறும் அழுவுறது, புலம்புறது, கண்ணீர், காதல், இது மொத்தமும் திருவாசகம். அதுக்கும் எனக்கு வக்கு இல்லையே, அதையும் நீ தான் பண்ணி கொடுக்கணும். அப்படி ஒரு சரணாகதி. அப்போ அந்த மாசு இல்லாதவனா நம்மளை மாற்றுவார். உள்ள முதல்ல நிற்கிறார். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாசம் மற்றவனுடைய அடி போற்றினா அவன் நம்மளுக்குள்ள இருக்கும்போது இங்கே உள்ள எப்படி மாசு உண்டாகும்? மாசு வருவதற்கு இடம் இல்லையே. சாக்கடை தண்ணி நின்னாக்கா அங்கே கொசு உற்பத்தி ஆகும், நோய் பரவும். ஓடுகிற தண்ணியில் எப்படி கொசு உட்காரும், நோய் பரவும்? அப்போ இந்த மாசற்ற இறைவன் இதயத்துக்குள்ள வந்துட்டா நமச்சிவாய மந்திரங்கள் சொல்லுவதற்கே நேரம் பத்தாது. இதில் எங்கே மதி கெடுவது, கெட்ட நினைவுகள் வரப்போகுது. அப்போ இதயம் அதுவாக அந்த எண்ணங்களும் இதயமும் மாசற்றதாகி விடும். இறைவனோட சேர்ந்ததுனால அந்த மாசற்றதாகிவிடும். இது எப்படி சொல்லணும்னா, பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல. அந்த பூவை கட்டுற நார் கூட நறுமணம் பெற்றுரும். அந்த வாழை நாரில் கட்டுவாங்க, அது கூட நறுமணம் பெற்றுரும். அப்போ ஒரு நாரே நறுமணம் பெறுகிற பொழுது நீங்களும் நானும் அடியார்களாகி அந்த சிவபெருமானுடைய பெருங்கருணையினாலே ஏன் ஆக முடியாது?
இப்போ நம்ம எடுத்த உடனே பெரிய ஜடாமுடி போடணும், பெரிய ருத்ராட்சம் போட்டுக்கணும், கமண்டலம் கையில் வச்சுக்கணும், அதெல்லாம் கிடையாது. நான் சம்சாரி சார், நான் கல்யாண திருமணத்தில் இருக்கிறேன், நான் நான் போய் சிவன்கிட்ட போக முடியுமா, சாமியாரை போக முடியுமா? அது பெரிய தவறு. ஆன்மீகத்தில் அது ஒன்று இருக்குது. சாமியாராக இருந்தால் ஆசிரமம் வச்சுருக்கணும், நேராக போய் தீவு வாங்கணும், அது ஒளிபரப்பெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இல்லறத்தில் இருக்கிறவர்களும் வள்ளுவர் சொல்லுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கையாண்டிருப்பார் நிறைய இடங்கள்ல. மாசற்ற ஜோதி, அந்த ஜோதின்னு சொல்லும்போதே மாசற்ற, பொன்னை சொல்லுகிற போது மாசரு பொண்ணு, அதுபோல சிவனை சொல்லுகிற பொழுது நிமலன் அடி போற்றி என்று இந்த வரிகளில் மாணிக்கவாசகர் த உறுதிப்படுத்துகிறார் என்று சொல்லி மீண்டும் நாளை அடுத்த வரியோடு உங்களை சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். குமார் பேன்சி ஸ்டோர், நான் மருதீஸ்வரர், கர்நாடகா. ரைட், ஹாய்னு ஒரு வணக்கம் போட்டிருக்கிறாரு. அப்புறம் சின்னம் அவங்க வந்து சாமி சரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்ம இது ஒரு நாள் இந்த நேயர்களோட நம்ம கலந்துரையாடலே போகலாம். அது வந்து எது வேணாலும் பேசலான்னு ஒரு நிகழ்ச்சி வச்சு ஒரு கலந்துரையாடல் நம்ம நடத்துவோம். செவிமடுத்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி, வணக்கம்.